ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கோயம்புத்தூர் திருப்பூரில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஃபேமிலியோடு வந்துட்டு நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அக்கமடேஷனுமே ஃப்ரீ பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவை மற்றும் திருப்பூர் சுற்று பகுதியில் உள்ள விவசாய பண்ணைகளில் வேலை செய்ய அப்படின்னு சொல்லி தான் ஜாப் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பாருங்கள். கோழி பண்ணை வேலைக்கு ஆட்கள் தேவை. ஸோ இது எல்லாமே ஃபேமிலியோடு தான் கேட்டிருக்காங்க. தோட்ட வேலை செய்கிறதுக்குமே கேட்டிருக்காங்க. மாட்டு பண்ணையில் வேலை செய்கிறதுக்கு மட்டமில் வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நார்மல் வேலை செய்கிறதுக்குமே ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஹோட்டல் பேக்கரி வேலை செய்கிறதுக்கும் சமையலுக்கு மாஸ்டரும் சமையலுக்கு ஹெல்ப்பருமே கேட்டிருக்காங்க. இன்ஜினியரிங் கம்பெனியில் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாக் ஃபார்ம் வேலையுமே வாண்டட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? குடும்பத்துடன் தங்கி வேலை செய்ய விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபேமிலியோடு வந்துட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அவங்க சைடில் பெனிஃபிட்ஸ் பாருங்கள். தங்குமிடம் இலவசம், உணவு வசதி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 20,000லேருந்து 22,000 வரைக்கும் பே பண்ணுறாங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கான்டாக்ட் நம்பர், அவங்களுடைய மெயில் ஐடி எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஜாபோடைய நம்பகத்தன்மை எல்லாமே நீங்கள் பர்ஸ்னலாக செக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் நல்லா டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.